Hello, welcome to Meena's Kitchen Tambrahm Recipes. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது வந்து tomato rasam. இதில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தோம்னாக்கா, யூஸ்வலி நம்ம ரசம் வந்து புளி விட்டு பண்ணுவோம் இல்லையா, புளி போட்டு டொமேட்டோவும் போட்டு பண்ணுவோம். பட் இன்னைக்கு எஸ்பெஷலி வெறும் டொமேட்டோவை மட்டுமே வச்சு இந்த ரசம் பண்ணுறேன். அதைத்தான் இப்போ எப்படி பண்ணலாங்கிறத பார்க்க போகிறோம். இன்னைக்கு நான் வந்து மூணு டொமேட்டோ எடுத்துட்டு இருக்கேன். நல்லா பழுத்த டொமேட்டோவாக மூணு எடுத்துட்டு இருக்கேன். அதை வந்து கொஞ்சமாக கொஞ்சம் குட்டி குட்டியாக கட் பண்ணிடலாம். ஸோ நம்ம எல்லா டொமேட்டோவையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். நம்ம என்ன குவான்டிட்டி ஆஃப் ரசம் பண்ண போகிறோமோ அதை பேஸ் பண்ணி நம்ம டொமேட்டோ எடுத்துக்கணும். அப்புறம் எப்போவுமே ரசத்துக்கு எடுத்துக்கிற டொமேட்டோ வந்து கொஞ்சம் புளிப்பு ஜாஸ்தி இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ நம்ம மூணு டொமேட்டோவையும் இந்த மாதிரி கட் பண்ணிட்டோம். ரெண்டு க்ரீன் சில்லி எடுத்துட்டு இருக்கேன் அதுக்கு. இதை இப்போ அப்படியே நம்ம மிக்சியில் போட்டு ஒன்று லொத்தையாக அரைச்சின்னு வந்துடலாம். எல்லா டொமேட்டோவுமே மிக்சியில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதில் வாட்டர்லாம் எதுவுமே விட்டுக்க வேண்டாம், எதுவும் போட்டுக்க வேண்டாம். ஜஸ்ட் ஒரு திருப்பு திருப்பின்னு வந்துடலாம். கொஞ்சம் அந்த டொமேட்டோவும் இருக்கும், நல்லா மசியவும் செஞ்சுருக்கோம் அந்த மாதிரி. இப்போ நம்ம டொமேட்டோ க்ரீன் சில்லி ரெண்டையும் போட்டு நல்லா அரைச்சின்னு வந்துட்டேன். இதை ரொம்ப பேஸ்ட் ஆக்கிக்க வேண்டாம், கொஞ்சம் தக்காளி இதில் இருக்கும் உங்களுக்கு. இதில் இப்போ நம்ம வேணுங்கிற அளவுக்கு வாட்டர் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ரசம்ங்கிறது ரொம்ப லிக்விடாக தான் இருக்கும். ஸோ வாட்டரை மிக்ஸ் பண்ணிட்டு நான் அதை அப்படியே பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இந்த அரைச்சின்ற டொமேட்டோ விழுதை வந்து நம்ம பேனில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டோம். நன்னாவே நம்ம டைல்யூட் ஆக்கிக்கலாம். ஏன்னா ரசம்ங்கிறது ரொம்ப டைல்யூட்டடாக தான் இருக்கும். ஸோ நல்லா ஜலம் விட்டுன்ட்டேன். இப்போ நம்ம அரைச்சின்ற விழுதை வந்து ஜலம் விட்டு அடுப்பில் வச்சுட்டேன். அதில் ஒரு டீஸ்பூன் டர்மரிக் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். ஏற்கனவே நம்ம ரெண்டு பச்சை மிளகா போட்டுருக்கேன் காரத்துக்கு. ஸோ கொஞ்சமாக பெப்பர் பவுடர், நமக்கு என்ன காரம் தேவையோ அதை பேஸ் பண்ணிட்டு நீங்கள் பெப்பர் பவுடர் போட்டுக்கலாம். நான் ரொம்ப ஒரு ரெண்டு டீஸ்பூன் தான் போட்டுருக்கேன். பெப்பர் பவுடருங்கிறது பெப்பர் ஜீரா ரெண்டுமே சேர்ந்து தான் நான் பொடிச்சு வச்சுட்டு இருப்பேன். அதை வந்து அப்படியே ஆட் பண்ணிட்டேன் ரெண்டு டீஸ்பூன். இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இன்னைக்கு நான் வந்து அந்த தக்காளி பழத்தை நல்லா மிக்சியில தக்காளி பழம் பச்சை மிளகா ரெண்டையும் போட்டு நல்லா அரைச்சிட்டு வடிகட்டாம பண்ணியிருக்கேன். நீங்க வடிகட்டி பண்ணினா ரொம்ப தெளிவா இருக்கும் ரசம் வந்து. இன்னைக்கு நம்ம வடிகட்டாம இருக்க கொஞ்சம் அந்த திப்பி திப்பியா இருக்கும், அந்த தக்காளி பழத்தோட இது இருக்கும். நீங்க நல்லா வடிகட்டிட்டு பண்ணுங்க, ரொம்பவே சூப்பர்பா இருக்கும். இப்போ இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம டேஸ்ட்டுக்கு சால்ட் ஆட் பண்ணிடலாம். இப்போ இந்த tomato rasam இந்த மாதிரி கொதிச்சுன்னு இருக்கு. நம்ம சால்ட் போட்ட அப்புறமா அதுக்குள்ள நான் இன்னொரு சின்ன கிண்ணத்துல கொஞ்சமா பாசிப்பருப்பு, ஜஸ்ட் ஒரு ஒரு ஸ்பூன் பாசிப்பருப்பு எடுத்துட்டு அதை இந்த மாதிரி நல்லா ஜலத்தை விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுட்டு இருக்கேன். ரொம்ப கம்மியா போட்டுட்டா போறோம். பாசிப்பருப்பு துவரம் பருப்பு எதானாலும் ஓகே, நம்ம பாயில் பண்ணி லிக்விடா எடுத்து வச்சுக்கலாம் அதை. இப்போ இந்த tomato rasam நல்லா கொதிச்சு வர்றது, தக்காளியோட பச்சை வாசனை போயிருக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம கரைச்சி வச்சுட்டு இருக்கிற பருப்பு ஜலத்தை இதில் அப்படியே விட்டுடலாம். நம்ம பருப்பை வந்து மிக்ஸ் பண்ணிட்டோம் இதில். நெக்ஸ்ட் இதில் ஒரு டீஸ்பூன் பெருங்காயம், ஃபைனல் டச் வந்து ரசத்துக்கு எப்போவுமே ஒரு டீஸ்பூன் சுகர் ஆட் பண்ணிக்கணும். அதுதான் எக்ஸாக்டாக டேஸ்ட் கொடுக்கும். நல்லா அந்த டேஸ்ட்டை வந்து என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நமக்கு. ஸோ இப்போ எல்லா இன்க்ரீடியன்ஸும் நம்ம ஆட் பண்ணிட்டோம். ரசம் வந்து எப்போவுமே பொங்க கொதிச்ச உடனே அதை அப்படியே ஆஃப் பண்ணிடணும். ரொம்ப நாழி கொதிக்க விடக்கூடாது, ரசத்தை வாசனை போயிடும். ஸோ ஒரு ஹாஃப் மினிட்ல இந்த மாதிரி பொங்க கொதிக்க ஆரம்பிக்கிறது நான் அப்படியே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட் நம்ம ரசத்துக்கு தாளிச்சு கொட்டணும். அதுக்கு நான் இன்னைக்கு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிறேன். யூஸ்வலி ரசத்துக்கு வந்து நெய் விட்டு தாளிச்சு கொட்டினா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பட் இன்னைக்கு நான் ஆயில் தான் விட்டுருக்கேன். ஸோ ஆயில் சூடானோடனே ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம் அதில். ஸோ கடுகு வெடிச்ச அப்புறமா ஒரு மிளகா வத்தல், வாசனைக்கு தான் இந்த மிளகா வத்தல், டேஸ்ட்டுங்கிறத தாண்டி ஜஸ்ட் மணத்துக்காக போடுறது. இந்த கடுகு மிளகா வத்தல் ரெண்டையும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன் ரசத்தில். நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை கொத்தமல்லி ரெண்டும் ஒவ்வொரு ஆர்க் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து புளி இல்லாத tomato rasam. இந்த ரசம் வந்து டேஸ்ட் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்ம புளி வச்சு பண்ணுற ரசத்தோட ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இது எல்லாருமே ட்ரை பண்ணி பார்த்து எப்படி இருக்குங்கிறதுக்கு எனக்கு ஃபீட்பேக் கொடுங்க. Thank you.